Love you friend. இப்போ நம்ம மூலிகை தோட்டத்துக்குள்ளே இருக்கோம். உன்னோட பேர் என்னப்பா?
பிரணேஷ்குமார்.
அவரோட பேர் பிரணேஷ்குமார். நம்ம சொல்ல போகிறதுக்கெல்லாம் இவர் நம்மளுக்கு உதவி பண்ணுவார். இந்த மாதம் வந்து மார்கழி மாதம், இந்த அதாவது டிசம்பர் மாதம். இந்த மாதத்தில் பனி நிறைய இருக்கும். பனி நிறைய இருந்ததுன்னா என்னெல்லாம் வரும் அப்படின்னா, மூக்கடைப்பு, தொண்டைக்கட்டு, தும்மல், இருமல், மூக்கில் தண்ணீர் தண்ணீராக சளி வருதல், தொண்டையில் கட்டியாக சளி வருதல், தலைவலி, காது வலி, கன்னம் வலி, புருவம் வலி, புருவம் வலி, புருவம் வலி, நெற்றி பொட்டு வலி, இப்படி நிறைய வலியெல்லாம் இருக்கும். இந்த வலிகள்லாம் தொடர்ந்து உங்களுக்கு, உடனே அவர் மூலிகையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு என்ன சொல்ல போறாங்கன்னு. தொடர்ந்து உங்களுக்கு இந்த வலிகள்லாம், காற்று அப்படியே சில்லு சில்லுன்னு அவ்வளோ அடிக்குது பாருங்க. இந்த வலிகள் தொடர்ந்து உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்க சளி சார்ந்த ஒரு நோயாளின்னு அர்த்தம். அதாவது டிபி, சைனஸ், வீசிங் இதெல்லாம் ரொம்ப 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 அதிகமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக மருத்துவர் ஆலோசனையோட அடுத்து நாங்கள் சொல்ல போகிறத நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இது மைல்டாக தான் இருக்குது, இல்லை மேலே சொன்னதில் ஏதோ ஒரு வலி கொஞ்சம் நான் வந்து நான் வந்து அந்த மூலிகையெல்லாம் பாருப்பா, லேசாக ஒரு வலி இருக்குது, இல்லை அப்பப்போ இந்த வலி வந்துட்டு போயிடும், மேலே சொன்ன ஏதாவது ஒன்று ரெண்டு தான் இருக்குது அப்படின்னா இது ஒரு சீசன் வலி. இந்த சீசனில் அது வரத்தான் செய்யும். வஞ்சா வந்தால் தான் உடம்பு நல்லா இருக்குது அப்படின்னு, ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். மூலிகையை இன்னொருத்தரும் பார்க்க வந்துட்டார். இப்போ நம்ம தொடர்ந்து நீங்கள் இந்த வீடியோ பாருங்கள். ஒவ்வொரு நோய்க்கும் என்னென்ன மருந்து எடுத்துக்கணும், என்ன மூலிகை எடுத்துக்கணும், என்ன பதத்தில் எடுத்துக்கணும், எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு நம்ம தொடர்ந்து வீடியோ கொடுக்க போகிறோம். இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா தொடர்ந்து வீடியோக்கள் வரும் உங்களுக்கு. உங்களுக்கு வேறு ஏதாவது தேவை அப்படின்னா உடனே கமெண்ட்டில் கேளுங்க, நம்ம அதை பற்றி சொல்லுவோம். மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உடல் ஆரோக்கியமாக இருப்போம், உடல் நலம் பெறுவோம்.